அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, மாசி மாதம் பதினேழாம் தேதி வளர்பிறை துவிதியை திதி நள்ளிரவு பனிரெண்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியை திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மந்த யோகம் காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்று கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே எளிதாக நடக்கும். பணவரவும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல திருவாதிரை சுவாதி சதயம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் அற்புதமாக இருக்குது. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு, பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்ததாக மார்ச் மாத ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, இன்று பிறந்திருக்கும் மார்ச் மாதம் உங்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்குமே சூரியன் உங்களுக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். அதனால எதிர்பார்க்கறது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. ஆனால் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சூரியன் பனிரெண்டாம் இடத்துல போய் மறையிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. பிள்ளைகளுடைய நட்பு வட்டத்தை கொஞ்சம் கண்காணிங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் ஒரு பக்கம் இருக்குங்க. ஆனாலும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. அதனால பணவரவு எல்லா வகையிலுமே நல்லா இருக்குங்க. விலை உயர்ந்த தங்க நகைகளும் இந்த மாசத்துல நீங்க வாங்குவீங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால அடுத்தடுத்து குடும்பத்துல வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்குங்க. மகளுக்கு நீங்க எதிர்பார்க்கிற வாழ்க்கை துணை அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. வியாபாரமும் ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் தரும். ஆனா புதுசா யாரையுமே பங்குதாரர்களா சேர்க்காதீங்க. புது வேலையாட்களை வேலைக்கு எடுக்கும்போது விசாரிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு சேர்க்கறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஏழரை சனி உங்களுக்கு தொடங்க இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மார்ச் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளை நீங்க வணங்குறது நல்லதுங்க. அதே போல நெல்லிக்காய் தானமாக கொடுங்க. மார்ச் மாதம் அமோகமாக இருக்குங்க.
ரிஷபராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதி சூரியன் இந்த மாதம் முழுக்க சாதகமான வீடுகள்ல பயணம் செய்யறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, பெரிய பொறுப்புகள் பதவிகள் அதெல்லாமே தேடி வரும். கோர்ட்டு கேஸு உங்களுக்கு சாதகமாக முடியும். சிலர் வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. உயர் வண்டியும் நீங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. மகனுக்கு நல்ல மணமகள் அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்க லாபம் அமோகமா இருக்கும். சிலர் புதுசா ஏதாவது பிரான்ச் தொடங்குறது அல்லது புது ஏஜென்சி ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வெளிநாட்டு தொடர்புடன் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் அமோகமா இருக்குது. சிலருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வும் எதிர்பார்க்கலாம். ஆனால் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ நரசிங்க சுவாமிகளை வணங்குறது நல்லதுங்க. மாதுளம் பழம் தானமாக கொடுங்க. மார்ச் மாதம் நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருங்க. மிதுன ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதியாகிய சுக்கிரன் உச்சத்திலேயே உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த மார்ச் மாதம் பிறந்திருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அவசரத்துக்கு அக்கம் பக்கத்துல கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலுமே இந்த மாசத்துல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்க ராசிநாதன் புதனும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள் பதவிகள் அதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்குதுங்க. அதே போல மார்ச் பதினான்காம் தேதி முதல் சூரியன் பத்தாவது வீட்டுக்கு வர்றதுனால சிலருக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாசத்துல அது வெற்றிகரமாக முடியுங்க. வியாபாரமும் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். நீங்க நினைச்சபடி லாபத்தை எடுத்துடலாம். மேற்கொண்டும் வியாபாரம் புதுசு தொடங்குறது அல்லது புது முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் இனிமேதான் உங்களை புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சக ஊழியர்கள் மத்தியில இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே சரியாகி இந்த மார்ச் மாதம் முழுக்க அலுவலகத்துல எல்லா வகையிலுமே அலுவலகத்துல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இந்த மாசம் முழுக்க அருமையாக இருக்கிறதுக்கு ஸ்ரீ சிவபெருமானை நீங்க வணங்குறது நல்லது. பச்சை பயிறு தானமாக கொடுங்க. மார்ச் மாதம் நிச்சயம் அதிர்ஷ்டத்தை அள்ளி தருங்க. கடகராசிக்காரர்களே, இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமான வீடுகள்ல சுக்கிரனும் புதனும் பயணம் செய்து கொண்டிருக்காங்க. அதனால சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. பணப்புழக்கமும் இந்த மாசத்துல நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முதல் ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார சூரியன் போய் உட்கார இருக்கிறதுனால அப்பாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியன் எட்டாவது வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க பேசுறது கொஞ்சம் கவனமா பேசணுங்க. யதார்த்தமா நீங்க ஏதாவது சொல்ல போய் அது வில்லங்கமா வேற மாதிரி மாறிடக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கூடி வர வாய்ப்பு இருக்குது. குரு பகவானின் அனுகிரகம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே விற்று தீருங்க. ஆனா அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால பங்குதாரர்கள் வேலையாட்களால் தொந்தரவு இருக்குங்க. அதே மாதிரி அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் ஏதாவது இருந்தா உடனடியாக செலுத்துறது நல்லது. உத்தியோகத்துல கொஞ்சம் கொஞ்சம் வேலை சுமைகள் அதிகமாகிக்கிட்டே போகுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ விநாயக பெருமானை வணங்குறது நல்லதுங்க. பச்சரிசி தானமாக கொடுங்க. இந்த மார்ச் மாதம் மகிழ்ச்சியை தருங்க. சிம்ம ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதி செவ்வாய் இந்த மாதம் முழுக்க லாபஸ்தானத்திலேயே உட்கார்ந்திருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால நல்லதெல்லாம் நடக்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக முடியும். சகோதரங்களுக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இந்த மாதம் முழுக்க சுமாரா இருக்கிறதுனால அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. திடீர்னு ஒரு சோர்வு களைப்பெல்லாம் இருக்கும். கொஞ்சம் ரத்த அழுத்தம் அதிகரிக்காமலும் பார்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி உப் சாப்பாட்டுல உப்பு காரம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. சுக்கிரனும் புதனும் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. ஆனா அடுத்தடுத்து செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பால லாபம் சம்பாதிப்பீங்க. உத்தியோகத்துல சின்ன சின்னதா உங்களை பற்றி வதந்திகள்லாம் பரவிட்டு இருக்கும். அதை பத்திலாம் கவலைப்படாம இருந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. குடும்பத்திலேயும் நிம்மதி உண்டுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ ஸ்ரீரங்கநாதரை சென்று தியானித்து வழிபட்டு வருவது நல்லதுங்க. கோதுமை தானம் கொடுங்க. மார்ச் மாதம் அமோகமா இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதி சுக்கிரனும் உங்களுடைய ராசிநாதன் புதனும் சேர்ந்து உங்களை நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல இந்த மார்ச் மாதம் பிறந்திருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க சந்தோஷமாக நீங்க இருப்பீங்க. தள்ளி போன விஷயங்கள் நல்ல விதத்தில் நடக்கும். வரவேண்டிய பணமும் கைக்கு வரும். தர வேண்டிய இடத்துலையும் தந்து முடித்து மரியாதையையும் காப்பாத்திப்பீங்க. மனசுக்குள்ளாரையும் ஒரு பெருமூச்சு நீங்க விட்டுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கமும் அதிகரிக்குங்க.
மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியன் ஆறாவது வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்த்தவங்கெல்லாம் அடங்குவாங்க, வழக்குகள் சாதகமாகும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் வெற்றிகரமாக முடியும். வீடு மனை வாங்கிறது விற்கிறது லாபகரமாக இருக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உத்தியோகத்துல நீங்க கொடிகட்டி பறப்பீங்க, நீங்க தான் எல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகும். ஆனா மறைமுக எதிர்ப்புகள் சூழ்ச்சிகளால சிக்கல் வந்துடக்கூடாது, அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வியாபாரமும் இந்த மாதம் முழுக்க அமோகமா இருக்குங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. வேற்றுமொழிக்காரங்க மூலமா வியாபாரத்துல அதிகமா சாதிப்பீங்க. பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. மகளுக்கு திருமணம் கூடி வரவும் வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மார்ச் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குறது நல்லதுங்க. மொச்சப்பயிர் தானமாக கொடுங்க, அமோகமா இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, ஐந்தாவது வீட்டுல உட்கார்ந்து உங்களை பாடாப்படுத்தின்றிருக்கும் சூரியன் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி அன்று இரவு உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டை விட்டு விலகி ஆறாவது வீட்டுக்குள்ளார நுழையிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இந்த மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. எவ்வளோ வந்தாலும் ஒன்றும் எடுத்து வைக்க முடியலையேங்க, இப்படியே காலம் போயிட்டு இருந்தா என்னதான் பண்ண போறோம்னு தெரியலையேன்னு சில நேரங்களில் நீங்க ஏங்கியும் தவிப்பீங்க. ஆனாலும் இந்த மாதத்தின் முற்பகுதி உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தாலும் மத்திய பகுதியிலிருந்து உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால நெருங்கி பழகினவங்க சிலர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. அதே மாதிரி பிரிஞ்சு போன ஒரு சிலர் உங்கள்கிட்ட நெருங்கி வருவாங்க. கொஞ்சம் பார்த்து நீங்க முடிவெடுக்கணுங்க. கணவன் மனைவிக்குள்ளார திடீர்னு சின்ன சின்ன விவாதங்கள் வரும், பெருசாகாம பார்த்துங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. மருத்துவ செலவுகள் இந்த மாசத்துல அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. சகோதர வகையில சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, இந்த மாசம் உங்களுக்கு நிம்மதி உண்டு. மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து பிற்பகுதி வரைக்கும் வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்துல மறைமுக போட்டிகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில அலுவலகத்துல உங்க கை ஓங்கி இருக்குங்க. இந்த மாசம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ துர்க்கை அம்மனை நீங்க வழிபடுறது நல்லது. உளுத்தம்பருப்பு தானமாக கொடுங்க. திடீர் வெற்றி இந்த மாசத்துல கிடைக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முகத்துல ஒரு தேஜஸ் தெரிய ஆரம்பிக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு வரன் தேடின்னு இருக்கீங்க. அழகாக அருமையான வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாங்கி போட்டிருக்கிற இடத்துல வீடு கட்ட தொடங்கி ஆரம்பிப்பீங்க.
எல்லா வகையிலும் இந்த மாசத்துல வெற்றி உண்டுங்க. சூரியனுடைய போக்கு இந்த மாசம் முழுக்க சுமாராக தாங்க இருக்குது. அப்படி இருக்கிறதுனால உத்தியோகத்துல வேலை சுமை அதிகமாயிட்டே போகும். விரும்பத்தகாத இடமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பந்தா சம்பந்தம் இல்லாம சிலர் உங்க மேல ஏதாவது குறை சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு அமைதியா போயிடுறது ரொம்ப நல்லதுங்க. ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. சகோதர வகையிலையும் செலவுகள் அலைச்சல்கள் இருந்து கொண்டிருக்கும். சின்ன சின்னதாக உடல்ல நமைச்சல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வியாபாரமும் இந்த மாசம் முழுக்க பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனா போட்டிகள் இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்க லாபம் சம்பாதிச்சுட்டே இருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷம் உண்டு. ஆனாலும் கொஞ்சம் முதுகு வலி தலைவலி எல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. அதனால நேரம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் ஓய்வெடுக்கிறது நல்லது. சின்ன சின்ன நடைப்பயிற்சி, சின்ன சின்ன மூச்சு பயிற்சி அதுவும் இந்த மாசம் உங்களுக்கு அவசியமாகுதுங்க. இந்த மார்ச் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ பைரவரை நீங்க வணங்குறது நல்லது. துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. எல்லா வகையிலும் ஜெயிப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. ஆனா யார் நல்லவங்க யார் அல்லாதவங்கிறத புரிஞ்சிக்க முடியாமலே போகுங்க. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்க ராசிக்கு நாலாவது வீட்டுக்குள்ளார சனி பகவான் போய் உட்கார இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல நீங்க தொடர்ந்து அக்கறை காட்டணும். அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கணும். இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அடுத்தவங்க பேர்ல இருக்கிற பழைய வண்டியை வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பழைய வண்டி வாங்குறதா இருந்தா அந்த பேப்பர்லாம் சரியா இருக்குதா, குற்றச்செயலில் ஈடுபட்ட வண்டியான்னு பார்த்து வாங்குறது நல்லது. வீடு மனை வாங்கும் போதும் தாய் பத்திரத்தை சரி பார்த்துட்டு வாங்குறது நல்லதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கிற வகையில சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்துருக்காங்க. வீடு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸ் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரத்திலேயும் இந்த மாசம் முழுக்க லாபம் நல்லா இருக்குது. ஆனா திடீர் திடீர்னு வேலையாட்களால தொந்தரவுகள் கொஞ்சம் இருக்கும். அவங்க முன்னால வியாபார ரகசியங்களை பத்தி பேசாதீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல வேலை சுமை இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு பக்கம் வேலை சுமை இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு மூத்த அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுதல்களும் வந்து கிடைக்குங்க. இந்த மார்ச் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை சென்று வணங்குறது நல்லதுங்க. உலர் திராட்சை தானமாக கொடுங்க. மார்ச் மாதம் சிறப்பாக இருக்குங்க.
மகர ராசிக்காரர்களே, மார்ச் பதினான்காம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீட்டை விட்டு விலகி மூன்றாவது வீட்டுக்குள்ளார சூரியன் போய் உட்கார இருக்கிறதுனால இந்த மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. ஆனாலும் மார்ச் மாதத்தின் மத்திய பகுதி வரைக்குமே செலவுகள் அதிகமாயிட்டே போகும். நீங்க ஏதாவது ஒன்று சொல்ல போய் அதை மற்றவங்க வேற விதமா புரிஞ்சுக்கிட்டு அதனால கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் இருந்துட்டு இருக்குங்க. ஆனாலும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, எல்லாத்துலேயுமே ஜெயிப்பீங்க. குடும்பத்திலேயும் நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். அரசு காரியங்களும் நல்ல விதத்துல முடியும். வீடு கட்டுறதுக்கு வாங்கறதுக்கு பேங்க் லோனும் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு வெளிநாடு போறதுக்கு விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. யோகாதிபதிகள் ரெண்டு பேரும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால ட்ரேடிங் மூலமா ஒரு சிலருக்கு பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட ஏழரை சனி உங்களுக்கு முழுமையாக முடியுதுங்க. மிகப்பெரிய யோகம் அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்தது இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த மாசம் முடிஞ்சதுன்னா நீங்க திருநள்ளாறும் போய் வந்துடுறது நல்லதுங்க. வியாபாரம் மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து நல்லா இருக்கும். உத்தியோகத்திலையும் மாதத்தின் பிற்பகுதி ரொம்ப அமோகமாக இருக்குங்க. இந்த மார்ச் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குறது நல்லதுங்க. வேர்க்கடலை தானமாக கொடுங்க. மார்ச் மாதம் அமோகமா இருக்குங்க. கும்பராசிக்காரர்களே, இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்குமே உங்க ராசிக்குள்ளேயே சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்ணெரிச்சல், உடல் உஷ்ணத்தால் சூடு, உடம்புல வந்து சின்ன சின்ன நமைச்சல்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. எந்த வேலையை தொட்டாலும் எதுவுமே முடிய மாட்டேங்குதே, எப்பதான் நமக்கு நிம்மதி வரப்போதோங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. ஆனாலும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போய் சூரியன் உட்கார்றதுனால அது முதல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. சுக்கிரனும் புதனும் ரெண்டாவது வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு, திடீர்னு பெரிய வண்டி வாகனங்கள் வாங்குறது, புது வீடு வாங்குறது, பெரிய பதவிகள் பொறுப்புகள் தேடி வர்றது, அந்த யோகம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் தேடி வந்து பேசுவாங்க. பழைய சொந்த பந்தங்களையும் நீங்க போய் பார்த்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்து பாடாப்படுத்தின்னு இருக்கிற சனி பகவான் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்க ராசியை விட்டு விலகி ரெண்டாவது வீட்டுக்கு போறதுனால ஆரோக்கியம் அழகெல்லாம் இனிமே அதிகரிக்குங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதி சுமாரா இருந்தாலும் பிற்பகுதியில் அதிக லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்துல முற்பகுதியில வேலை சுமை இருந்தாலும் பிற்பகுதியில உங்களுக்கு எல்லா வகையிலுமே நிம்மதியும் வந்து சேருங்க. இந்த மாசம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை சென்று வழிபடுவது நல்லதுங்க. பனங்கற்கண்டு தானமாக கொடுங்க. மார்ச் மாதம் அருமையாக இருக்குங்க. மீன ராசிக்காரர்களே, ராசிக்குள்ளேயே சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தைரியம் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. சூரியன் இந்த மாதம் முழுக்க சரியில்லாம இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகமாகும், அடிவயிற்றில் வலி வர வாய்ப்பு இருக்கு, தொண்டை புகைச்சல் வரவும் வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. சிட்ரிக் உணவுகள், அதுக்கடுத்து வந்து பால் உணவுகள், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிரபலங்கள் அறிமுகமாகுவாங்க, விஐபிகளால் ஆதாயம் உண்டுங்க. செவ்வாய் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால வீடு விற்கிறது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அந்த வீடு விற்பதன் மூலமாக பழைய கடன்லேருந்து நீங்க மீண்டு வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலுமே தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிற சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்க ராசிக்குள்ளார வந்து நுழைய இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால தொடர்ந்து நீங்க வந்து நிதானமா இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் நீங்க தொடர்ந்து அக்கறை காட்டுறது நல்லதுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சாட்சி கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து எதுவும் போட வேண்டாம். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. சிறு சிறு வாகன பழுதுகள், விபத்துகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரமும் இந்த மாதம் முழுக்க சுமாராக தான் இருக்கும். கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் இருக்கும். அதனால அதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது, கொஞ்சம் அவங்கள அரவணைச்சு போகிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ சபரிமலை சாஸ்தாவாகிய சுவாமி ஐயப்பனை வழிபடுறது நல்லதுங்க. தேங்காய் தானமாக கொடுங்க. மார்ச் மாதம் மகிழ்ச்சி தருங்க. அன்பிற்கினியவர்களே, இன்று பிறந்திருக்கும் மார்ச் மாதம் உங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சியையும் திடீர் பணவரையும் தரக்கூடிய அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.